Hello, welcome to all in one Amsa. இன்றைக்கி மாடர்ன் மாடி தோட்ட க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். எல்லாம் ஒரே குப்பையாக இருக்குது, செடியெல்லாம் வாடி போயிருக்கு. அதனால் வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து மணி பிளான்ட் எல்லாம் ரொம்ப வளர்ந்து காஞ்சி போச்சு. அதனால் அதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு அதில் பதியம்லாம் கேட்டிருந்தாங்க, அதனால் 2 பேர்த்துக்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பிரண்டையும் கட் பண்ணிட்டேன் சட்னி அரைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வெத்தலை வள்ளி கொடி ரொம்ப வாடி போயிருந்துச்சி. அதனால் அது எவ்வளோ நாளைக்கு அப்படியே விட்டுட்டு இருந்தால் இருக்கிறதும் இதாகிடும்ல, அதனால் அதுவும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சங்குப்பூ செடி வந்து எல்லாம் ஒரே விதையாக எல்லாம் இதாகிடுச்சி. அதனால் அதையும் கட் பண்ணி விட்டுட்டு குண்டு மல்லி செடி எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் கடுகு முளைச்சிருக்கு, அதுலேயும் கொஞ்சம் கடுகெல்லாம் விளைஞ்சி வந்திருக்கு. அதுக்கப்புறம் காக்கட்டாம்பூ செடியும் வந்து குட்டி குட்டியாக அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம கரிசலாங்கண்ணி செடி இருக்குல்ல, அந்த குண்டு மல்லி செடியும் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம ரோஜா செடியும் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜாதி மல்லி செடியில் இலையெல்லாம் காஞ்சி போயிருந்துச்சி, அதையும் கட் பண்ணி விட்டோம். குண்டு மல்லி பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி விட்ட வாட்டி இப்போ மொக்கெல்லாம் கொஞ்சம் வச்சிருக்கு, நிறைய மொக்கு வச்சுருக்கு. இப்போ வந்து எல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லாம் கட் பண்ணி முடித்தாச்சு. கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வாரி எடுத்துகிட்டு போய் அங்கே தான் கீழே போடணும். அதுக்காட்டியும் தம்பி வந்துட்டார் மேலே. அவர் வந்து நான் கட் பண்ணுறேன் நான் கட் பண்ணுறேன்ட்டு ராவடி, வேண்டாம் வேண்டான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். நானும் கட் பண்ணுறேனே அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவரும் ஒரு கிளையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இறங்கி ஓடி போயிட்டார். கீழே இறங்கி கொஞ்சம் கட் பண்ணாரா, அப்புறம் இறங்கி போயிட்டார். சொன்ன பேச்சே கேட்க மாட்டார். நிறைய எல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் பதியத்துக்கு கட் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு எல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி முடித்தாச்சு. எல்லாம் டஸ்ட்பினில் அள்ளி போட்டாச்சு. அதுக்கப்புறம் வாழைப்பழம் தோல் தண்ணி, இனிமேல் வெயில் டைம் வேறு வந்துருச்சு. இனிமேல் ஏதாவது ஒரு டானிக் மாதிரி கொடுத்துட்டே இருக்கணும், இல்லைனா செடியெல்லாம் செத்து போயிடும். வாழைப்பழம் ஒரு வாரமாக ஊற வச்சுருந்தேன், அந்த தண்ணி எடுத்து சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் வாழைப்பழத்தோலெல்லாம் இன்னும் மக்கலை, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி அதை மூடி போட்டு வச்சுட்டு இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை நல்லா ஆட் பண்ணிட்டேன். ஊற்றி விட்டுட்டு அப்புறம் எல்லா செடிக்கும் ஒரு ஒரு டப்பா டானிக் மாதிரி ஊற்றிட்டு வந்தேன். ஊற்றி முடித்தாச்சு.
எல்லாம் மறுபடியும் எல்லாம் நிறைய துளுத்து வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாம் பச்சை பசேர்னு இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த வெயில் டைமில் கூட இப்படி இருக்குன்னா நம்ம ஏதாவது டானிக் மாதிரி அப்பப்போ வாழைப்பழத்தோல், கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் ஊற வச்சு ஊற வச்சு தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை காலையில் பார்த்தேன், பூவெல்லாம் நிறைய பூத்துருந்துச்சி. 4 மணிக்கே போய் எல்லாம் பொறிச்சிட்டு வந்து ஒரு வித்தியாசமாக கட்டி பார்க்கலான்ட்டு ஒன்று கிளையோட பிச்சுட்டு அதில் வந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி எல்லாத்தையும் கட்டி கடைசியாக கிளையோட எண்டில் கட்டிட்டேன். எல்லாம் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.